நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல தன்னுடைய இனிமையான குரல்னாலையும் அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல வேற லெவல்ல பாடிய சத்தி தொடர்ந்து 6-7 முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி மக்களை பெரிய அளவில் கவர்ந்த ஒரே திறமையான போட்டியாளர் தான் DAISY. அவங்க இந்த வாரம் Hansika மோத்வானி அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துகிட்ட Malargalae Malargalae ரவுண்ட்ல ஜானகி அம்மாவுடைய ரொம்பவே கஷ்டமான ஆல் டைம் ஃபேவரட் சாங்கை எடுத்து அது அப்படியே அவங்கள மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய அப்பாவும் மேடைக்கு வந்து செம்ம சூப்பரா வயலினை வாசித்தி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்காரு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Malargalae Malargalae Round நடக்குது. இது வழக்கம் போல அங்க பிரியங்கா மற்றும் மாகாபா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுல கொடிகட்டி பறந்த நடிகை Hansika மோத்வானி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல விஜய் டிவியினுடைய சீரியல் நடிக்கிற நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸும் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே மலர்கள் சம்பந்தப்பட்ட எவர்கிரீன் மெகா ஹிட் பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா இதுல இருக்க போட்டியாளர்களே ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட சூப்பரா பாடிய சத்தி தொடர்ந்து 6-7 முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின ஒரே திறமையான போட்டியாளரான DAISY அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Malargalae Malargalae ரவுண்ட்ல கார்த்திகனுடைய நினைவெல்லாம் நித்யா படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய ரோஜாவை தாலாட்டும் தென்றல் என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அது ரொம்பவே அழகா அற்புதமா அவங்கள மாதிரியே வேற லெவல்ல பாடிய சத்தி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் ரொம்பவே ஸ்பெஷலா டெய்ஸியுடைய அப்பா மேடைக்கு வந்து இமான் இசையில வந்த கண்ணான கண்ணை பாடலை எடுத்து அது சூப்பரா வயலின்ல வாசிச்சு அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் சக போட்டியாளர்கள் எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாரு. இந்த வாரம் டெய்ஸியுடைய அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்க ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா இதனுடைய சிறப்பு விருந்தினரான Hansika மற்றும் முக்கிய நடுவர்களான Anuradha Sriram, Sujatha Mohan, பாடகர் Mano மற்றும் ஷான் ரோல்டன் எல்லாரும் சொல்லும் போது இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் ஜானகி அம்மாவுடைய பாடல்ல ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல். இந்த பாடலை ட்ரை பண்றதுக்கே ரொம்பவே டேலண்டடாகவும் அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பாடல் எடுத்து நீங்க உங்களுடைய இனிமையான குரல்னாலையும் உங்களுக்கு மியூசிக்கல் இருக்க டெக்னிக்கல் நாலேஜ்னாலையும் வேற லெவல்ல எடுத்துட்டு போயிட்டீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இது நடக்கிற எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லையும் தன்னுடைய இனிமையான குரல்னால வேற லெவல்ல பாடிய சத்தி கிட்டத்தட்ட 6-7 முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளர் டெய்ஸியை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ஜானகி அம்மாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அது அவங்கள மாதிரியே சூப்பரா பாடி அசனோட மட்டும் இல்லாம டெய்ஸியுடைய அப்பா மேடைக்கு வந்து செம்ம சூப்பரா வயலின் வாசிச்சு ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.